ஓம் நம சிவாய, சிவாய நமக. Dev Tamil Astro T V நேயர்களுக்கு என் அன்பு கலந்த வணக்கங்கள். அன்பர்களே, இன்று நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்கு உண்டான இந்த வார ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன்கள், சுப பலன் மற்றும் அசுப பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற முழு பலனும் உங்களுக்கு தெரிய வரும். அன்பர்கள் முதல் முறையாக இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் கொடுத்து ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாம்.